அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் எப்படிப்பட்டது அப்படின்னா, நிரந்தரமான செல்வம், நிரந்தரமான வருமானம் வேணும், என்றைக்குமே எந்த சூழ்நிலையிலுமே நீங்காத ஒரு செல்வம் வேணும், எந்த சூழ்நிலையும் நம்மளை கைவிடாத ஒரு வருமானம் மாதிரி நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படி நினைக்கிறவங்க இந்த ஒரு அமல் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. ஏன்னா நிரந்தரமான செல்வம் அப்படின்னா சொந்த வீடு நிரந்தரமான ஒரு செல்வம் தான். நிரந்தரமாக ஒரு வேலை, கை நிறைய பணம் அப்படின்ட்டு இருக்கிறதும் ஒரு நிரந்தரமான ஒரு விஷயம்தான். எப்போவுமே நம்மக்கிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு பண ரீதியான தட்டுப்பாடு, அதனால் ஒரு பிரச்சனை, அதனால் ஒரு பஞ்சம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதே மாதிரி சொந்த வீட்டில் வாழும் நாள் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் சொந்த வீட்டில் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற பலருக்கும் இந்த ஒரு அமல் ரொம்ப உதவியான ஒரு அமலாக இருக்கும். இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். பொதுவாகவே எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, நம்ம தொடர்ச்சியாக கொஞ்ச நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அந்த அதன் இந்த அந்த ஒரு அமல் நீங்கள் அந்த சூறாவோ இல்லை துவாவோ திக்ரு என்ன செஞ்சாலும் சரி, தொடர்ந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கிறத உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக உணர முடியும். அதனால் எந்த ஒரு அமல் செஞ்சாலும் அந்த பலன் உங்களுக்கு வீண் போகாது. நீங்கள் எதற்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அந்த அடிப்படையில் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக அவங்க நீங்கள் வளமையாக ஓதுறதா இருந்தாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதை ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்க போகிறது கிடையாது. அதனால் வளமையாக செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அப்படி இல்லாட்டி தொடர்ந்து ஒரு நாற்பது நாட்களாச்சும் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் அந்த நாற்பது நாள்லேயே முன்னே இருந்ததுக்கும் இப்போ உங்கள் வாழ்க்கை இருக்கிறதுக்கும் ஒரு வித்தியாச மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். நம்ம பெரிய பெரிய தேவைகளுக்கு காத்துட்ருக்கோம் இல்லையா, அந்த தேவைகளுக்கெல்லாம் இது ரொம்ப உ- உதவியான ஒரு அமல் இது. சொந்த வீட்டுக்காக காத்துட்ருக்கோம், ஒரு வே சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறோம், சொந்தமாக ஒரு வாகனம் வேணும், கை நிறைய வருமானம், இது எல்லாத்துக்குமே இந்த அமல் வந்து உதவியான ஒரு அமலாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபஜர் அப்படி இல்லாட்டி நீங்கள் இஷால இந்த ஒரு அமலில் செய்யுங்க. உங்களுடைய சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த நேரம் பொருத்தமாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஜரில் அப்படி இல்லாட்டி இஷால செய்யுங்க. சலவாத் தரூத் ஷரீஃபை நீங்கள் ஓதணும். ஃபஸ்ட்டு தரூத் ஷரீஃபை நீங்கள் ஓதணும். ஏழு முறை தரூத் ஷரீஃப் நீங்கள் ஓதணும். தொழுகையில் நம்ம ஓதுறோம் அந்த சலவாத்துக்கு ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அப்படின்னு நம்ம ஓதுறோம் இல்லையா, அந்த சலவாத் மற்ற சலவாத்துக்களை விட ரொம்ப சிறந்த சலவாத்தாக அது இருக்குது. அது எல்லோருக்கும் மனநத்தில் இருக்கக்கூடிய ஒரு சலவாத் தான். அந்த சலவாத்தை நீங்கள் ஓதுங்க. அந்த ஓதுனதுக்கு அப்புறம் குல் ஹுவல்லாஹு அஹத் இப்படி தொடங்கக்கூடிய சூரா இக்லாஸ், இதுவும் எல்லாருக்கும் மனநத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரா. ரொம்ப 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 சிறந்த ஒரு சூரா. அல்லாஹுடைய தன்மையை மட்டும் சொல்லக்கூடிய ஒரு சூரா. அல்லாஹ்னா யாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரா. இந்த சூறாவையும் நீங்கள் வந்து ஏழு முறை அப்படின்ட்டு ஓதுங்க. பொதுவாக இந்த சூறாக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த சூறாவை ஓதி ஒரு சஹாபியுடைய கடனையே, ஒட்டுமொத்த கடனையும் அல்லாஹ் தஆலா அடைச்சான். அல்லாஹ் தஆலாவே பொறுப்பேற்க வச்சான். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு சூறா. இந்த சூறாக்கு ஏராளமான மகிமைகள் இருக்குது. இதை நம்ம ஒரு சில எண்ணிக்கையில் ஓதி நம்மளுடைய ஹாஜத்துக்காக, எந்த ஒரு நோ நாட்டத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த நோக்கம், அந்த நாட்டம் நிறைவேறும். அப்படியெல்லாம் சில மகிமைகள் கொண்ட ஒரு ஸ்பெஷலான சூறா அப்படின்னா சூரா இக்லாஸ் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த சூறாவையும் நீங்கள் ஓதுங்க. அதுக்கப்புறம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதுன அந்த அற்புதமான ஒரு துவா, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதனுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், நீ எதை எதெல்லாம் எனக்கு கொடுக்கறதா இருக்கியோ அது எல்லாவற்றின் பாலும் நான் வந்து தேவையுடையவனா இருக்கேன் அப்படின்னு தான் இதனுடைய அர்த்தம். நம்ம எல்லா ஒரு விஷயத்துக்கும் அல்லாஹ்வை மட்டுமே தேவையுடையவனா, அல்லாஹ்வை மட்டுமே நாடக்கூடியவர்களாக இருக்கணும். யாரிடமும் உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் சின்னதாக ஒரு விஷயம் உதவி தேவைப்பட்டாலும் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அதற்கான உதவி அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கொடுப்பான். பிறரிடம் போய் கேட்கறத விட அல்லாஹ்கிட்ட கேட்கறது மட்டுமே சிறந்தது. ஏன்னா படைத்தவன் அல்லாஹ் தான். அவன் அவனால் படைக்கப்பட்டவங்க கிட்ட போய் கேட்காம படைத்தவன்கிட்ட கேட்கும் பொழுது நீங்கள் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலாவே பொறுப்பேற்பான். இந்த ஒரு மகிமையான மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதுன இந்த ஒரு மகிமையான சூரா, இந்த மகிமையான துவாவையும் நீங்கள் இருபத்தி ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை ஓதி தொடர்ச்சியாக நீங்கள் வளமே இந்த ஒரு துவாவை, இந்த சூறாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உங்களால் கண் கூட உணர முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் இது. அதே மாதிரி அல்லாஹுடைய திருநாமம் யா வஹாப், வாரி வழங்கக்கூடியவன், பெருங்கொடையாளன், இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த அல்லாஹுடைய திருநாமத்தையும் நீங்கள் தொடர்ந்து உங்களால் எத்தனை எண்ணிக்கையில் ஓத முடியுதோ நீங்கள் ஓதுங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா சலவாத் சொன்னேன், அடுத்து சூரா சொன்னேன், குல் ஹுவல்லாஹு சூரா, அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதுனதை சொன்னேன், துவா சொன்னேன், அடுத்து கடைசி அல்லாஹுடைய திருநாமம் சொல்லியிருக்கேன். இந்த நான்கையும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உங்களால் கண் கூட உணர முடியும். ரொம்ப எளிமையான ஒரு அமல். எந்த ஒரு அமல் செஞ்சாலும் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீங்கள் எந்த ஒரு நோக்கத்துக்காக செய்கிறீங்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவான். நம்மளுடைய பெரிய ஹாஜத்துக்கெல்லாம் இந்த ஒரு அமல் ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அல்லாஹ்விடத்துல துவா கேட்டு பாருங்கள். இதை ஓதி முடிச்சுட்டு, அல்லாஹ் எனக்கு சொந்த வீட்டு கொடு, நிறைய வாகனத்தை கொடு, கை நிறைய வருமானம், யாரிடம் கையேந்திர நிலை இருக்கக்கூடாது, என்றைக்குமே நிரந்தரமான எங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடு அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேளுங்க.
அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா ஆமீன் செஞ்சு உங்களை அந்த நிலைக்கு கொண்டு போனால் எப்படி இருக்குங்கிறதையும் நினச்சி பாருங்கள். ஏன்னா அந்த விஷயத்தை கொடுக்கறதுக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப நேரமாக போகிறதில்ல. நீங்கள் கேளுங்க, அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். விரைவாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். முன்னே இருந்ததுக்கும் உங்கள் வாழ்க்கை மாறுறதை உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக உணர முடியும். வளமே இல்லாமல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.